Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
நம்முடைய வார்த்தை தேவனுடைய வார்த்தையா இருக்க வேண்டும். ஏன் அது அவ்வளவு முக்கியம்? ஜெபத்தில் ஏன் அது அவ்வளவு முக்கியம் என்பதற்கு 8 காரணம் சொன்னேன். 9வது காரியத்தை பார்ப்போம். தேவனுடைய வார்த்தை எப்படி நம்முடைய வாயில வந்து அது நம்முடைய வாயில பேசப்பட வேண்டும் என்றதெல்லாம் ரொம்ப முக்கியம் ஜெபத்தில். ஏனென்று சொன்னால் நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்றால் போல்தான் காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறது அல்லது பிறப்பிக்கப்படுகிறது. அப்பொழுது ஜெப ஆலய தலைவர்கள் ஒருவனாகிய யவீர் என்பவன் வந்து அவரை கண்டவுடனே ஒரு பாதத்தில் விழுந்து, என்னுடைய குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். ஆள் வந்து சொல்லுகிறார்கள், உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். செத்து போயாச்சு, இனிமே வருத்தப்படுத்தாதீர்கள் என்று சொல்லுகிறார்கள். இயேசு சொன்ன வார்த்தையை கவனிங்க. ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி. நியூஸ் ரொம்ப இக்கட்டான நியூஸ் வரும்போது, ரொம்ப கஷ்டமான நியூஸா இருக்கும்போது வாயை திறந்து கண்டதையும் பேசாத, உன் கஷ்டத்தை பேசாத, ஐயோ செத்துட்டாளுன்னு புலம்பாத, என்ன நடந்திருக்குதுங்கிறத பற்றி அதை பெருசுபடுத்தி அதை பேசாத, விசுவாசம் உள்ளவனாயிரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. என்ன சொன்னியோ அதையே தொடர்ந்து சொல்லி கொண்டிரு, இவங்க சொல்றதை சொல்லிட்டு இருக்காத. நீ ஆரம்பிக்கும் போது என்ன சொன்ன? நான் வந்து கைகளை வைத்தால் அவள் பிழைத்துக் கொள்வான்னு சொன்ன. அதே விசுவாசத்தை உடையவனாயிரு, அதே பேச, வேற மாத்தாத, பேச்ச வேற மாத்தாத. நான் வந்து கைகளை வைத்தால் அவள் பிழைப்பாள்னு சொன்னா, நான் வந்து கையை வைத்தா பிழைப்பாள்னு சொன்னதுனால நானும் உன் கூடயே சேர்ந்து பேசுகிறேன். அதனால தான் வீட்டுல வந்து செத்த சடலத்தை பார்த்த பிறகு கூட அவர் என்ன சொல்லுகிறார்? அவள் நித்திரையாயிருக்கிறாள்னு சொல்றாரு. எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க, யாருக்கும் விளங்கல, என்ன இப்படி சொல்றாரு என்று. அவர் வேற ஒன்றும் பண்ணல, அவர் விசுவாசத்தை அங்கே அவிழ்த்து விடுகிறார். விசுவாசம் வேற விதத்துல இயங்க முடியாது. இதுதான் ஜெபத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு காரியம். பாருங்க, இன்னைக்கு ஒண்ணு பேசுறது, நாளைக்கு ஒண்ணு பேசுறது, சூழ்நிலை பார்த்த ஒண்ணு ஒண்ணு பேசுறது, சூழ்நிலை கொஞ்சம் மாறணும் ஒண்ணு கொஞ்சம் பேசுறது, இப்படி பேசுறதுனாலதான் ஜெபத்துக்கு சரியான பதில் உண்டாக மாட்டேங்கிறது. ஜெபத்திற்கு நிச்சயமான பதில் உண்டாக வேண்டும் என்றால், ஜெபத்தில் நாம் பதிலை காண வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு காரியம் என்ன? நாம் என்ன பேச தொடங்கணுமோ அதையே தொடர்ந்து விசுவாசம் உள்ளவர்களாய் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். சரி, 10வதுக்கு போவோம். யோபு 22ஆம் அதிகாரம் 28.
நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் என்று சொன்னால் நமக்கு என்ன தேவை, நம்முடைய பிரச்சனை என்ன, இந்த பிரச்சனையில என்ன பதிலை காண விரும்புகிறோம் என்று சொல்லி தேவனுடைய வசனத்தை ஆராய்ந்து பார்த்து தேவனுடைய சித்தம் என்ன, இதில் நான் எப்படி எதை விசுவாசிக்க வேண்டும், என் இந்த சூழ்நிலையில என்ன எனக்கு சம்பவிக்க வேண்டும் என்று நான் என்ன விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி நிர்ணயம் பண்ண வேண்டும். இருக்கீங்களா? சுகமில்லாம இருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றதை நிர்ணயம் பண்ணிட்டீங்களா? நான் சுகம் இல்லாம இருக்கேங்க, சுகம் இல்லாம இருக்கேங்கன்னு சொல்றது ஒரு பெரிய காரியம் இல்லை. அது சின்ன குழந்தை கூட தான் சொல்லும் ஜுரம் அடிக்குதுன்னு சொல்லி. அது ஒரு பெரிய அறிவாளிக்கு அடையாளம் அல்ல. நான் எப்படி இருக்க வேண்டும்? நான் சுகம் இல்லைங்க, சுகவீனங்க, இத்தனை வருஷமா சுகம் இல்லைங்க, டாக்டர் இப்படி சொன்னாருங்க, அது கூட பெரிய ரிப்போர்ட் இல்லை. ஏன்னா அந்த ரிப்போர்ட்டை யார் வேணா வாசித்துக்கலாம். கண் இருக்க ஆள் யாரும், கொஞ்சம் படிப்பு இருக்கிற ஆள் யாரும் வாசித்து சொல்லலாம் என்னன்னு. நீங்கள் எப்படி இருக்க போகிறீர்கள் என்பதை நிர்ணயம் பண்ணி விட்டீர்களா? நீங்கள் எதை நிர்ணயம் பண்ணுகிறீர்களோ அதுதான் நிலவரப்பட போகிறது. எதை நீங்க டிசைட் பண்றீங்களோ, நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று என்ன டிசைட் பண்றீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில வந்து நிரந்தரமாக போகிறது. உங்கள் தொழிலை குறித்து, உங்கள் வியாபாரத்தை குறித்து, உங்கள் கையின் பிரயாசங்களை குறித்து என்ன நிர்ணயம் பண்ணி இருக்கிறீங்க? சிலர் சொல்றாங்க, நான் என்ன செஞ்சாலும் ஒன்னும் சரிப்பட மாட்டேங்குங்க, அதான் நிர்ணயம் பண்ணிருக்கீங்களா? இத்தனை வருஷமா ஒன்னும் செய்து எதுவும் ஒர்க் அவுட் ஆகலைங்க, என்ன நிர்ணயம் பண்ணிருக்கீங்கன்னு கேட்கிறேன். படிப்பு ஏற மாட்டேங்குங்க, இதுதான் நிர்ணயமா? வேலை கிடைக்க மாட்டேங்குங்க, இதைத்தான் நிர்ணயம் பண்ணிருக்கீங்களா? ஏனென்றால் எதை நிர்ணயம் பண்ணுகிறீர்களோ அதுதான் நிலவரப்படும். நல்லா கவனிக்கிறீங்களா? 38 வருஷமா வியாதிங்க, இதைத்தான் நிர்ணயம் பண்ணியிருக்கிறீர்களா? எதை நிர்ணயம் பண்ணியிருக்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு நிலவரப்படும். அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால், ஒரு காரியத்தை டிசிஷன் எடுத்தால், ஒரு காரியத்தை குறித்து இது எனக்கு இப்படித்தான் இருக்கும், இதுதான் தேவனுடைய சித்தம், இதுதான் தேவனுடைய வார்த்தையின் உண்மை சத்தியம், இதுதான் தேவன் எனக்கு அருளி இருக்கிறது, இதுதான் தேவனுடைய வார்த்தை கொடுக்கிற வாக்கு தத்தம் என்று சொல்லி அதை குறித்த ஒரு தெளிவான முடிவுக்கு முதலாவது நாம் வர வேண்டும். நிர்ணயம் பண்ண வேண்டும். எல்லாவற்றையும் குறித்து, உங்கள் சரீர சுகத்தை குறித்து நிர்ணயம் பண்ண வேண்டும். உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தை குறித்து நிர்ணயம் பண்ண வேண்டும். உங்களுக்கு என்ன வேணும் என்பதை குறித்து நிர்ணயம் பண்ண வேண்டும். நீங்க தீர்மானித்து டிசைட் பண்ணிட்டால் அதன்படி தான் நடக்கும். நிறைய விசுவாசிகளுடைய பிரச்சனை என்னன்னா, என்ன இருக்குதோ அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பிரச்சனையை தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மீட்டிங் போக வேண்டியது, அவர்கிட்ட சொல்ல வேண்டியது, ஐயா ஜெபம் பண்ணுங்க எனக்கு இந்த பிரச்சனை. அடுத்த மீட்டிங் போய் அடுத்த மாதம் அடுத்தவர்கிட்டையும் சொல்லி அடுத்தவர்கிட்டையும் ஜெபம் பண்ணிட்டு வந்துட வேண்டியது. அடுத்து மூணாவது ஆளும் கூப்பிடுறாரு, எங்க கூட்டத்துக்கு வாருங்கள் அப்படின்னு. அங்கேயும் போய் அங்கேயும் நின்று, ஐயா எனக்கு ஜெபம் இல்லை, ஜெபம் பண்ணுங்க, எனக்கு இத்தனை வருஷமா வியாதி இருக்கியா, இத்தனை எவாஞ்சலிஸ்ட்டை போனேன், இத்தனை பிரசங்கியார்கிட்ட போனேன், எல்லாம் ஜெபம் பண்ணாங்கய்யா, நீங்களும் ஜெபம் பண்ணுங்கயான்றது. இப்படி இந்த கிறிஸ்தவர்கள் அதனால தான் பார்த்தீங்கன்னா சுகமே கிடைக்காது நிறைய நேரத்தில், கஷ்டம். ஏன் என்று சொன்னால் இவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, இப்படியே ஒரு ஒரு மீட்டிங்காக போறது.
அலையிறது என்று தீர்மானித்து விட்டார்கள். எதை நிர்ணயம் பண்ணாங்களோ அதுதான் நடக்க போகிறது, அதுதான் நிலவரப்பட போகிறது. இப்படியே போயிட்டு இருக்கிறாங்களே, யாரும் இவங்களுக்கு சொல்றதும் கிடையாது. நீ ஏதாவது டிசைட் பண்ணியா? சுகந்தான் உன்னுடையது என்பதை டிசைட் பண்ணியா? தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? தேவனுடைய பரிகாரியாகிய கர்த்தர் என்கிறத டிசைட் பண்ணிட்டியா? அப்பத்தி தண்ணீரத்தி ஆசீர்வத்தி வியாதி விலக்குவேன்னு சொல்லியிருக்காரு, அதை டிசைட் பண்ணிட்டியா? உன் தேசத்துல மலடு இருக்காதுன்னு சொல்லியிருக்காரு, அதனால வீட்டில் இருக்காதுங்கிறத டிசைட் பண்ணியாச்சா? தீர்மானிச்சாச்சா? நீங்க ஒரு தீர்மானத்துக்கு வந்து என் வீட்டுல இருக்காது என்று தீர்மானித்து விட்டீர்களா? வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி இருக்கிறது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று எழுதி இருக்கிறது. அது என் வீட்டுல என்னுடைய வாழ்க்கையில இருக்காது என்பதை நிர்ணயம் பண்ணி விட்டீர்களா? நிர்ணயம் பண்ணால் அது நிலவரப்படும். எவ்வளவு பெரிய வல்லமை இருக்கு பாருங்க அதுல நிர்ணயம் பண்ணுறது. ஒவ்வொரு நாளும் அதனால தான் வீட்டில் எந்திரிச்சு சொல்ல வேண்டும், இயேசுவின் நாமத்தினாலே இவைகள் தான் என்னுடையது, இவைகள் தான் என்னுடைய வீட்டில் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட காரியங்கள் தான் எனக்கு சொந்தம் என்கிறதை நாம் தீர்மானம் பண்ணி அதை சொல்ல வேண்டும். சொல்லும் போது அது அப்படியே ஆகும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆனா இங்க அருமையான ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. உம்முடைய பாதைகளிலே வெளிச்சம் பிரகாசிக்கும். And the light of heaven will shine upon the road ahead of you. Living Bible என்று ஆங்கில மொழிபெயர்ப்பு ஒன்று இருக்கிறது. முடிஞ்சா அதை வாங்குங்க. சில நேரத்தில் அதை பாருங்கள். சில வசனங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் இந்த வசனம் இப்படி சொல்லியிருக்கு, யோபு 22:28 இப்படி சொல்லியிருக்குது. Whatever you wish will happen. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அது உங்களுக்கு உண்டாகும். எப்படி இருக்கு பாருங்க. பைபிளாங்க இது, பைபிள் தாங்க. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அது உங்களுக்கு உண்டாகும். விரும்புகிறீர்களா? எதை விரும்புகிறீர்கள்? தீர்மானிங்கள். எது வேணும் என்று, என்ன வேண்டும் அதை தீர்மானிங்கள். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அது உங்களுக்கு உண்டாகும். சிலர் சொல்றாங்க, ஐயா பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாருங்க, அல்லது மாப்பிள்ளைக்கு பொண்ணு பாருங்க. என்ன பார்க்கறது? ஏதா ஒன்று பாருங்க. எதை விரும்புறீங்கன்னு முதல்ல சொல்லுங்க. என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும் நீங்க தீர்மானிச்சிட்டீங்களா? நீங்க தீர்மானிச்சு எதை விரும்புகிறீர்களோ அதை பேசுங்க, அதை ஜெபியுங்கள், அதுதான் உங்களுக்கு உண்டாகும். இப்படி தான் வேணும்னா அப்படித்தான், அது நிச்சயமா அப்படிதான் நடக்கும். முதல்ல தீர்மானிங்கள், எனக்கு என்ன வேண்டும், என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன வேண்டும், என்ன வேணும் என்கிறத குறித்து ஒரு தெளிவான ஒரு எண்ணம் நமக்குள்ள உண்டாக விட. அதுக்கு தான் வார்த்தை ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏதாவது ஒண்ணுங்க, கத்தரா பார்த்து ஏதாவது செய்யட்டுங்க. கத்தரா பார்த்து செய்யறதா இருந்தா தான் அருமையா எல்லார் வாழ்க்கையிலும் எல்லாம் 100% சக்சஸா நடக்குமே. கர்த்தரா பார்த்து செய்யறதா இருந்தால், மறுபடியும் மறுபடியும் இதை சொல்றேன் பாருங்க, கர்த்தரா பார்த்து அவரா ஏதாவது செய்யட்டும், அப்படிதான் தேவனுடைய ராஜ்யத்துல காரியங்கள் நடக்குதுன்னா எல்லாம் ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கை கூட தோல்வியே இருக்காது. இன்னைக்கு எந்த குறையும் இருக்காது. ஏன்னா கர்த்தர் நல்லதுதான் செய்வார். ஆனா ஒரு விஷயம், கர்த்தரா பார்த்து செய்யறது இல்லை, நாம் நிர்ணயம் பண்ணினால் அதுதான் நிலவரப்பட போகிறது. நாம் எதை டிசைட் பண்ணுகிறோமோ அதுதான் நமக்கு வந்து வாய்க்க போகிறது. நாம் என்ன தீர்மானிக்கிறோமோ அதுதான் நடக்க போகிறது. சிலர் சொல்றாங்க, நான் வீடெல்லாம் வாங்குறதை பற்றிலாம் யோசிக்கிறதே இல்லைங்க. யோசிக்காதீங்க, அது நடக்கவே போறதில்லை.
கொஞ்சம் யோசிக்கணும். அதை கொஞ்சம் யோசிக்கணும். கர்த்தர் வீட்டை தர்றேன்னு சொல்லி இருக்கிறாரு. அப்ப அதை யோசிக்கணும், அதை தீர்மானம் பண்ண வேண்டும், உள்ளத்தில் அதை வைக்க வேண்டும். நான் வாங்குவேன், நான் கட்டுவேன், இது எனக்கு உண்டாயிருக்க வேண்டும், எனக்கும் என் குடும்பத்திற்கும் ஒரு வீடு தேவை, நான் இதை வாங்குவேன், இதை கட்டுவேன், இதை செய்வேன் என்கிறதை தீர்மானிக்க வேண்டும். தீர்மானம் பண்ணா அது நிலவரப்படும், அது கண்டிப்பா உண்டாகும். பாருங்க, தீர்மானம் பண்ற வரைக்கும் ஒண்ணுமே உண்டாகாது. எதை நாம் தீர்மானம் பண்ணுகிறோமோ அதுதான் நிச்சயமாய் நடக்கும். ஆகவே அருமையானவர்களே சொல்றேன், ஜெபம் என்கிறது ரொம்ப ஆழமான விஷயம். இது வந்து ஏதோ வந்து மண்டிட்டு மன்றாடிட்டா விஷயம் முடிஞ்சிருதுன்னு அர்த்தம் இல்லை. ஏதோ போய் நாலு சொட்டு கண்ணீரை விட்டுட்டா எல்லாம் சரியா போயிடும், கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படின்னு போறது இல்லை. ஜெபம் என்கிறது நமக்கு நிறைய வேலை இருக்குது. எது நம்முடையது என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும், எது நமக்கு வேண்டும் என்கிறதை தீர்மானிக்க வேண்டும். உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்காக கடவுது என்றாரு. அப்ப நீர் வந்து கையை வச்சா சுகமாயிட்டு வரும்னு சொல்றோம்னா அவனுடைய விசுவாசத்தின்படி தான் ஆகுது. இவர் போய் கை வச்ச பிறகுதான் ஆகுது. நான் தொட்டா சுகமாகனு விசுவாசத்து வரணும், அவளுடைய விசுவாசத்தின்படி தான் ஆகிறது. நான் சொல்லுகிறேன், உங்களுடைய விசுவாசத்தின்படி தான் ஆக போகிறது. உங்களுடைய விசுவாசம் எங்க இருக்குது, என்ன வேண்டும் உங்களுக்கு, எப்படி அதை பெறப்போகிறீர்கள், எப்படி அதை சொந்தமாக்கி கொள்ள போகிறீர்கள் என்பதை தீர்மானியுங்கள். ஏனென்றால் கர்த்தர் வந்து ஒரு வட்டத்தை போட்டு நடுவில் உங்களை உட்கார வச்சிடுறது இல்லை, இவ்வளவுதான் உனக்குன்னு சொல்லி. அவர் எல்கையற்ற தேவன். அவர் சொல்றார், உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது, நீ எதை விசுவாசிக்கிறியோ அதை பெற்றுக்கொள்வாய். என்னால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உனக்கு கொடுத்ததுனால எனக்கு கொஞ்சம் குறைஞ்சிட போறது இல்லை. கர்த்தர் ஒன்றும் எப்பா ரொம்ப கேட்காத, கொஞ்சம் வச்சுக்க, நான் எத்தனை பேருக்கு தர வேண்டியது இருக்குன்னு சொன்னாரா? கிடையாது. அவர் வற்றாத ஜீவ ஊற்று மாதிரி அவர் தர தர இருந்துகிட்டே இருக்குது. அப்ப அதனாலதான் அவர் எல்கையற்றவர். அவர் சொல்றாரு, நீ கேட்கிற அளவுக்கு உனக்கு கிடைக்கும், நீ விரும்புகிற அளவுக்கு உனக்கு நடக்கும், நீ விரும்புகிறது உனக்கு உண்டாயிருக்கும். Whatever you wish will happen to you. ஐயோ ரொம்ப கேட்டக்கூடாதேங்க, அப்ப தப்பான உபதேசத்தை கேட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த கேட்கறதுல 1008 பிரச்சனை பாருங்க. சிலர் சொல்றாங்க, ஆண்டவரே எதிர் வீட்டுக்காரர் ஆசீர்வதியும், பக்கத்து வீட்டுக்காரர் ஆசீர்வதியும், பின்னால் வீட்டுக்காரர் ஆசீர்வதியும், எங்க மாமா மச்சான் எல்லாரையும் ஆசீர்வதியும், சொந்தக்காரங்களாம் ஆசீர்வதியும், ஆனா எனக்கு ஒண்ணு வேண்டாம் ஆண்டவரே, நான் ஒன்றும் கேட்கவில்லை ஆண்டவரே. கர்த்தர் சொல்றார், உன் வார்த்தையின்படி ஆகிறது, எல்லாரையும் ஆசீர்வதிக்கும் போ, உனக்கு மட்டும் அது வந்து கிடைக்காது. ஏன் என்று சொன்னால் நீ விரும்புறது தான் உனக்கு கிடைக்க போகுது. நீ என்னத்தை விரும்புகிறாய்? விரும்புறதுல 1008 குழப்பம். ஏன்னு சொன்னா அநேகருக்கு வந்து இப்படி சில தவறான எண்ணங்கள் கடவுளை குறித்து இருக்குது. தேவன் வந்து ரொம்ப கேட்டா அவருக்கு பிடிக்காது, பேராசக்காரனா பாப்பார் கர்த்தர். நிறைய கேட்கிறியா, என்ன இது இப்படி வந்து கேட்கலாமான்னு பாப்பாரு கர்த்தர். நம்ம தான் பேராசை பேராசைன்னு சொல்றோம். கர்த்தர் இடத்துல எதுவுமே பேராசையே கிடையாது. அவரை பாருங்க, அவர் எப்படி கோட்டை சவுறு கட்டியிருக்காருன்னு வெளிப்படுத்தல் 19ஆம் அதிகாரத்தில் எழுதியிருக்குது. அவர் விலையேற பெற்ற கற்களால் அஸ்திவாரம் போட்டு அதுல கட்டியிருக்கிறாராம். நம்ம செங்கல்ல கட்டுறதுக்கே யோசிக்கிறோம், சீப்பு செங்கல் போதும் பிரதர், வெறும் கோட்டை சவர் தான்றோம். அவர் சொல்றாரு, இதை வந்து விலையேறப்பெற்ற கற்களால் அஸ்திபாரம் போட்டு கட்ட போறேன்றார். அப்பேற்பட்ட ஆடம்பரவாதி அவர்.
அப்ப ஜெபம் பண்றதுக்கு முன்னால, சும்மா ஓன்னு கண்ணீர் விடுறதுக்கு முன்னால, கதறதுக்கு முன்னால, கர்த்தர் எவ்வளவு பெரியவர், அவர்கிட்ட குறைவே இல்லை. நீங்க கேட்கறத ரொம்ப அவர் நினைக்கிறவரா இருந்தா அவர் கர்த்தரா இருக்க முடியாது. ரொம்ப நீங்க நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய எண்ணம் அவ்வளவு தூரம் உயரலன்னு அர்த்தம். ஒரு பெரிய தேவனுடைய மனுஷன் அவர் சொன்னாரு, ஒரு முறை ஜெபம் பண்ணும்போது என்ன சொன்னாரு, காரியங்களை விசுவாசிக்கும் போது ஜெபம் பண்ணி கேட்கும்போது லீவ் காட் ரூம் என்று சொன்னார். லீவ் காட் ரூம்னா நீ ஜெபம் பண்ணி கேட்கும் போதே உன்னால என்ன முடியுமோ அது கேட்காத. ஆண்டவரே நான் இதை செய்ய போறேன், எனக்கு கொஞ்சம் உதவியாயிரும், எனக்கு இதை அசிஸ்ட் பண்ணணும். அவர் என்ன அசிஸ்ட் பண்றது, உங்களுக்கு தான் செய்ய முடியுமே, நீயே செஞ்சுட்டு போன்ற. கேட்கும் போதே கொஞ்சமா கேட்காத, கேட்கும் போதே ஆண்டவரே இப்ப இருக்கிற நிலைமைக்கு என்னால் இது முடியாது, ஆனால் உம்மால முடியும், உம்முடைய கிருபையினால் என்னால் இது செய்ய முடியும், உம்முடைய பலத்தினால் என்ன இது செய்ய முடியும், என்னால் இது செய்ய முடியும். ஆகவே என்னால எது முடியுமோ அதை கேட்கல, நானு உம்முடைய உதவியினால் நான் எதை செய்ய முடியுமோ அதை கேட்க போகிறேன். ஆகவே அவர் சொல்லுகிறார், உனக்கு மிஞ்சினதை தான் நீ கேட்கணும் எப்பவுமே. இருக்கீங்களா? அருமையான பிள்ளை, கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். எதை நிர்ணயம் பண்றோமோ அதுதான் நடக்கும். நம்ம நிர்ணயம் பண்றதுல குறைவுபடக்கூடாது. நிர்ணயம் பண்றதே ரொம்ப ஹையா பண்ணணும். லீவ் காட் ரூம். கடவுளுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. நீங்களே செஞ்சிடற மாதிரி தீர்மானிக்காதீங்க. உங்களுக்கு அப்பாற்பட்ட விதத்தில், உங்களுக்கு மிகவும் மிஞ்சின விதத்தில், உங்களுக்கு கை கட்டாதவைகளை எட்டி பிடிக்கக்கூடிய அளவுக்கு தீர்மானங்களை எடுங்கள். அப்பொழுதுதான் ஒரு சாதனை இருக்கும் அங்க. அப்பதான் கர்த்தருடைய உதவி தேவைப்படும், அப்பதான் விசுவாசம் தேவைப்படும், இதெல்லாம் தேவைப்படும். 11வது காரியம், தேவன் நம்மை அவருடைய தராதரத்தின்படி சிருஷ்டித்திருக்கிறார். We are created in the same class as God. ஆகவே நீங்கள் அவர் இயங்குகிறபடி இயங்கக்கூடியவர்கள். இதுதான் மார்க் 11:23 கருத்தே. அவர் சொல்றாரு, நான் மலையை பார்த்து பேசுறேன், நீயும் மலையை பார்த்து பேசு. ஏன்னா நீ என்ன போல இயங்கக்கூடிய ஆள், நீ நானும் ஒரே கிளாஸ், ஒரே கேட்டகரி. என்ன போலவே உன்னை உண்டாக்கி இருக்கிறேன், என்னுடைய சாயலில் என்னுடைய ரூபத்தில் உன்னை உண்டாக்கி இருக்கிறேன். ஆகவே நீ என்ன போலவே நீ இயங்க முடியும், என்ன போலவே வாழ முடியும். நான் மரத்தை பார்த்து பேசி அது பட்டு போயிட்டுன்னு சொல்லி இவரால தான் முடியும்னு நினைச்சிட்டு இருக்காதே. நீ வித்தியாசமான ஆள் இல்லை. அதனால்தான் மனுஷ ரூபத்தில் மாம்ச ரூபத்தில் வந்து நான் பேசி செயல்படுத்தி காண்பிக்கிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு மனுஷனும் அப்படி செய்ய முடியும். நான் மட்டுமல்ல, நீங்கள் எல்லாம் செய்ய முடியும். ஏனென்றால் நீங்கள் எல்லாம் என்னுடைய சாயல்ல உருவாக்கப்பட்டவர்கள், என்னை போலவே என்னுடைய கிளாஸ்ல உண்டாக்கப்பட்டவர்கள். நாமெல்லாம் ஒரே கிளாஸ் கேட்டகரி. ஆகவே அப்படி நீ இயங்க முடியும் என்று சொல்லுகிறார். ஆகவே தான் சொல்றாரு, காட்டத்தி மரத்தை பார்த்து நீ வேரோடு பிடுங்குண்டு போன்னு சொன்னா அது உனக்கு கீழ்ப்படியும். எது உனக்கு கீழ்ப்படியும்? அது உனக்கு கீழ்ப்படியும். அந்த நோய் உனக்கு கீழ்ப்படியும். அந்த வியாதி உனக்கு கீழ்ப்படியும்.
அந்த சரீரத்தின் அவயவம் உனக்கு கீழ்ப்படியும். அந்த சூழ்நிலை உனக்கு கீழ்ப்படியும். தரித்திரத்தை போன்னு சொன்ன அந்த தரித்திரம் உனக்கு கீழ்ப்படியும். செழிப்ப வான்னு சொன்ன அந்த செழிப்பு உனக்கு கீழ்ப்படியும். அது உனக்கு கீழ்ப்படியும். காட்டத்தி மரத்தை பற்றி பார்த்து நீ போ என்று சொல்ல அது உனக்கு கீழ்ப்படியும். எல்லாம் சொல்லுவாங்க, அது எனக்கு கீழ்ப்படியும். எல்லாம் நமக்கு கீழ்ப்படியுங்க. கர்த்தர் சொல்றாரு, நீ நானும் ஒரே கேட்டகரி, நீ சொல்லு, அது உனக்கு கீழ்ப்படியும். எது கீழ்ப்படியணும்? உனக்கு என்ன கீழ்ப்படிய வேண்டும்? அதை பார்த்து பேசு என்று சொல்லுகிறார். It will obey you. அருமையான வார்த்தைகள். 12. தேவனுடைய வார்த்தையில வல்லமை இல்லாமல் இல்லை, அதெல்லாம் பிரச்சனை. நம்முடைய வாயில வார்த்தை இல்லாம போச்சு, அதுதான் பிரச்சனை. வாழ்க்கையில ஏன் நடக்க மாட்டேங்குது காரியம்னா, தேவனுடைய வார்த்தையில வல்லமை இல்லாதனால காரியம் நடக்குன்னு சொல்லாதீங்க. நம்முடைய வாயில அவருடைய வார்த்தை இல்லாதனால தான் காரியம் நடக்கவில்லை. இதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. தேவனுடைய வார்த்தையிலே சிருஷ்டிப்பின் வல்லமை இருக்கிறது. ஆனால் தேவனுடைய மக்கள் உலகத்தை போலவே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. உலகம் என்ன பேசுதோ அதை பேசி, நியூஸ் பேப்பர்ல பார்த்துட்டு அதை பேசிட்டு இருக்காங்க. ஐயோ பிரதர், பிரைஸ் எல்லாம் போயிடுச்சாம் பிரதர், ஏறி போச்சாம் பிரதர், ரைஸ் எல்லாம் ஏறி. இந்த உலகத்துல இருக்க ஆளுங்க பாருங்க, அரிசி விலை ஏறுனா அவன் அப்படியே புலம்பிக்கிட்டு இருப்பான். ஆனா என்னைக்காவது அரிசி சாப்பிடாம இருந்தானு பாருங்க, ஏறியாது. எல்லாம் அரிசி சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க. அது என்ன விலை ஏறினாலும் ஏறி வாங்கி, அப்போ பேசாம வாயை மூடிட்டு வாங்கி சாப்பிட வேண்டியது தானே. எவ்வளோ விலை ஏறினாலும் சாப்பிட தான் போறோம் நம்ம. இதனால சாப்பாட்டை ஒரு வேளை கட் பண்ணிட்டு போறோமா, நிறுத்திட போறோமா? நம்ம கிடையாது. அப்புறம் பேசி என்ன பிரயோஜனம்? பேசி பேசியே கெடுத்துக்கிறோம். அதனால விசுவாசிகள் என்ன பண்றாங்க, பேப்பரை பார்க்க வேண்டியது, பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து எல்லாம் பேசுறதை பார்த்துட்டு, ஆமாங்க அவர் கூட இப்படி சொன்னாருங்க, இவர் கூட இப்படி சொன்னாருங்க, எல்லாம் ஏறிட்டே போகுதுங்க, ஏறிட்டே போனா என்ன ஆகும், நாளைக்கு எல்லாம் தெருவில் வந்து நிற்க வேண்டியதுதான் போல இருக்கு, நாளைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டமாயிடும் போல இருக்கு, இப்படியே சொல்லிட்டே இருந்தா அதுதான் நடக்கும். மனம் புதிதாக வேண்டும், தேவனுடைய வார்த்தையினாலே மறுரூபமாக வேண்டும், வேறு மனுஷர்களாக மாற வேண்டும். எப்பேற்பட்ட மனுஷர்களாக? தோல்வியை பார்த்து கொண்டிருக்கும் போதே வெற்றியை பேசுகிற மனுஷர்களாக இருக்க வேண்டும். கண்ணுக்கு முன்னால் குறைவு இருக்கும் போது நிறைவை பேசுகிற மனுஷர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனுஷன் தான் மறுரூபமாக்கப்பட்ட மனுஷன், வித்தியாசமான மனுஷன். கடைசியா சொல்றேன், இயேசுவை போலவே பிதா கொடுக்கிற வார்த்தைகளை பேச கற்றுக்கொள்ளுங்கள். டெலிபரேட்டா அதை முயற்சி பண்ணுங்கள். எப்படி பேசணுன்றதை வாழ்க்கையில் ஒரு தீர்மானம் எடுத்து, நான் இப்படி கற்றுக்கொள்ள போறேன், இனிமேல் என்னுடைய வாயின் வார்த்தைகளை இப்படி உபயோகப்படுத்த கற்றுக்கொள்ள போறேன்னு சொல்லுங்க. தீர்மானம் எடுங்கள். பாருங்கள், இயேசுடைய வாழ்க்கையை நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் 4 சுவிசேஷங்கள் திரும்ப திரும்ப வாசித்து பாருங்க. இயேசு எப்படி வாழ்ந்தார்ன்னு பாருங்க. ஏன் அவர் அவ்வளவு வெற்றிகரமா வாழ்ந்தார்? பிசாசெல்லாம் நடுங்குது அவருக்கு, வியாதியெல்லாம் ஓடுது, பிசாசின் சோதனையெல்லாம் ஒண்ணுமில்லாம போகுது.
எப்படி அவருக்கு அவ்வளவு வெற்றி? பிசாசின் மீது வெற்றி, உலகத்தின் மீது வெற்றி, மாம்சத்தின் மீது வெற்றி. ஆனா இதை தான் வந்து கிறிஸ்தவ ஜனங்கள்லாம் அது எப்படி பிரதர் மாம்சத்தின் மேல வெற்றி எடுக்கிறது, எப்படி பிசாசின் மேல வெற்றி இதுதான் பெரிய கம்பசூத்திரமா இருக்கு இவங்களுக்கு. எப்படி இதை பண்றதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இயேசுவை பாருங்க, அவர் எப்படி பண்றாருன்னு, எப்படி எல்லாவற்றின் மீது வெற்றி சிறந்தார் அவர். ஒண்ணு கவனிங்க, 5 காரியம் சொல்ல போறேன் அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லி. இயேசுடைய வாழ்க்கை அனலைஸ் பண்ணீங்கன்னா, ஒண்ணு, அவர் ஜெபம் பண்ணார், நிறைய ஜெபம் பண்ணார். ஆனால் ஒரு நாளும் அந்த ஜெபத்திலே, இயேசுடைய ஜெபத்தை எல்லாம் எடுத்து பாருங்க, அவர் ஜெபம் பண்ணும்போது ஒரு நாளும் பிரச்சனையை அவர் ஜெபிக்கவில்லை. இயேசுடைய ஜெபத்தெல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணுங்க, பிரச்சனையை அவர் ஜெபிக்கவே இல்லை. இந்த சிறு பெண்ணுடைய வீட்டுல வந்து செத்து கிடக்கிற பெண்ணை பார்த்துட்டு, ஆண்டவரே வியாதிப்பட்டு கிடந்த இந்த பெண் இறந்து போனால் ஆண்டவரே சொன்னாரா? கிடையாது. பிரச்சனையே பேசவே இல்லை. தலித்தா குமி, எழுந்திரு சிறு பெண்ணே எழுந்திரு பேசுறார் நேரா பார்த்து. தேவன் சொல்லி இருக்கிற காரியங்கள் தான் பதில். ஆகவே அவர் ஒருபோதும் பிரச்சனையை பேசினதில்லை, பதிலையே பேசி கொண்டிருக்கிறார். ரெண்டாவது, அவருடைய கான்வர்சேஷன், அவருடைய சம்பாஷணைகள் எப்போதும் தேவன் சொன்ன காரியங்களால் நிறைந்திருந்தது. தேவன் சொன்னதையே பேசிட்டு இருந்தார். தாறுமாறான பேச்சு அவர்கிட்ட இல்லவே இல்லை. நீதிமொழியில் வாஸ்தவம் அல்லவா, தாறுமாறான பேச்சு கூடாது என்று சொல்லி. தாறுமாறானதுன்னா இன்னைக்கு ஒண்ணு சொல்றது, நாளைக்கு இன்னொன்னு சொல்றது, இன்னைக்கு சுகமானேன்றது, நாளைக்கு இல்ல பிரதர் இன்னும் வந்து சேரல சுகம்னு சொல்றது, இதுதான் தாறுமாறான. அந்த மாதிரி பேச்சை இயேசுவிடத்துல பார்க்கவே முடியாது. அதுதான் கத்துறாரு அவனுக்கும். நீ சொன்ன நான் வந்து கை வைத்தால் அவள் பிழைப்பான்னு சொன்னா அதே சொல்லிட்டு இருப்பா, செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு இருக்காது. இப்ப அப்படியே வா, நீ அதே சொல்லிட்டு வா, அதே சொல்லிட்டு வந்து என் கூட ரூம்ல நில்லு, அதே நம்பிட்டு அதே விசுவாசித்துட்டு அதுதான் நடக்க போகிறது, நீ சொன்னதுதான் ஆக போகிறது என்று அவனுக்கு சொல்லி தர்றார் பாருங்க. அதனால தான் சொன்னார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, அவிசுவாசத்தை பேசுறாத அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப அவருடைய சம்பாஷணைகள் எல்லாம் தாறுமாறான காரியம் ஒன்னுத்தையும் பார்க்க முடியாது. என்ன பார்க்க முடியும்? எப்போதும் சீரான பேச்சு, ஒரே காரியத்தை பேசுகிறது, தேவன் கொடுத்ததை மட்டும் பேசுகிறது. மூன்றாவது, அவர் எப்போதும் தன்னுடைய காண்கிற சூழ்நிலைகளை அவர் அறிக்கை செய்கிறது கிடையாது. அவர் என்னத்தை விரும்புகிறாரோ அதைத்தான் பேசினார். என்னத்தை விரும்பினாரோ அதான் பேசுகிறார். செத்துட்டாள்னு சொல்லி செத்துட்டாள்ன்ற விஷயத்தை சொல்லிட்டுல அவர் எழுந்திருக்க வேணும். ஆகவே எதை விரும்புகிறாரோ அதை பேச. லாசருவின் வீட்டுக்கு வர்றார், செத்து 4 நாள் ஆயிட்டு எல்லாம் அழுகுறாங்க, எல்லாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா இவர் சொல்லுகிறார், நீ தேவனுடைய மகிமையை காண்பாய், விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அவருடைய பேச்சுல ஒன்னாவது தாறுமாறா இருக்கான்னு பாருங்க, ஒன்னாவது நெகட்டிவா இருக்கா பாருங்க, ஒன்னாவது இந்த சூழ்நிலையை பேசுற பேச்சா இருக்கான்னு பாருங்க. இதுதான் வாழ்க்கையின் வெற்றிக்கு ரகசியம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லுகிறார். சாவு வீட்டுல வந்து நின்னுட்டு விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லுகிறார். நான்காவது, பிசாசு அவரை சோதித்த போது எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தையை எடுத்து பேசுகிறார். இப்படி எழுதி இருக்கிறது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயினால் புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். கல்ல அப்பமாக்கம் சொன்னா இவர் வசனத்தை எடுத்து விடுறாரு. ஒவ்வொரு தடவையும் வசனத்தை எடுத்து விடுறாரு பாருங்க. வேத வசனம் சொல்லுது, பிசாசு அவரை விட்டு ஓடி போனான்.
இருக்கீங்களா? பிசாசு ஓடி போறதுக்கு ஒன்றும் பெரிய நீங்க வந்து வானத்திலிருந்து 4 தேவதூதர்ல இறக்குமதி செய்ய வேண்டியதில்லை இந்த பிசாசை விரட்டுறதுக்கு. பிசாசை விரட்டுறதுக்கு இங்கே எழுதியிருக்கிற வார்த்தைகளை இயேசு எடுத்தது போல எடுத்து இப்படி எழுதியிருக்குதுன்னு சொல்லி பாருங்க, பிசாசு அங்கே நிற்கவே மாட்டான். அந்த நிமிஷமே அவன் ஓடி போவான். ஐந்தாவது, இயேசுவை பாருங்க, எப்போதும் பிரச்சனையை பார்த்து பேசுகிறார். பிரச்சனையை பற்றி பேசுறது இல்லை, பிரச்சனையை பார்த்து அந்த பிரச்சனைக்கு என்ன ஆக வேண்டும் என்று அதை பார்த்து பேசுகிறார். மரத்தை பார்த்து பேசினார், அத்தி மரத்தை பார்த்து, காற்றையும் கடலையும் பார்த்து பேசினார், அலையை பார்த்து பேசினார், அசுத்த ஆவிகளை பார்த்து பேசினார், பிசாசை பார்த்து பேசினார். பார்த்து சொல்றார், போ அப்பாலே போ சாத்தானே. அத்தி மரத்தை பார்த்து இனி உன்னிடத்துல ஒருவனும் கனியை புசிப்பதில்லை என்று சொல்லுகிறார். இறைகிற கடலை பார்த்து அமைதலாயிரு என்று சொல்லுகிறார். என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை பார்த்து நேரடியாக அந்த பிரச்சனையை பார்த்து அவர் பேசுகிறார். அவைகள் உடனே கீழ்ப்படிந்தது. சிலர் சொல்றாங்க அவர் தேவகுமாரனா இருந்ததுனால கீழ்ப்படிந்ததுன்னு. கிடையாது, அவர் மனுஷகுமாரனா இருந்ததுனாலே கீழ்ப்படிந்தது. அவர் மனுஷனா இருந்தார். மனுஷனுக்கு தான் உலகத்தில் அதிகாரம். மனுஷன் கையில தான் பூமி கொடுக்கப்பட்டது. மனுஷன் அந்த அதிகாரத்தை பிசாசத்தில் கொடுத்து விட்டான். ஆகவே தேவன் வானத்திலிருந்து தம்முடைய சொந்த குமாரனையே மனுஷனா அனுப்பி அதிகாரம் உள்ள மனுஷனா அவர் இந்த உலகத்துல வாழ்ந்தார். அவர் மனுஷனா இருக்கிறதுனால தான் காற்றும் கடலும் அமைதியானது என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மனுஷனா இருந்தார். மனுஷனா இருந்து கட்டளையிட்டபடினால தான் வியாதிகள் நீங்கினது. மனுஷனா இருந்து பிசாசை பார்த்து போன்னு சொன்னபடினால அசுத்த ஆவிகள் ஓடினது. மனுஷனுக்கு தான் இந்த பூமியில் அதிகாரம். மனுஷன் தான் இந்த பூமிக்கு ராஜாவாய் இருக்கிறான். இருக்கீங்களா? எத்தனை பேர் இங்க மனுஷர்கள் இருக்கிறீங்க? ரத்தத்தால் கழுவப்பட்ட மனுஷர்கள், தேவ மனுஷர்கள், தேவனுடைய பிள்ளைகள், அதிகாரம் பெற்ற மனுஷர்கள், பூமிக்கு சொந்தக்கார மனுஷர்கள் நாம், இல்லைங்களா? அப்ப அப்படி பேச தெரிந்து கொள்ள வேணும். எல்லாம் கீழ்ப்படியும். எல்லா காற்றும் அலையும் புயலும் நாம சொன்ன நிற்கும். அமைதலாயிருன்னா அமைதலாயிரு, அவ்வளவுதான். எல்லா புழு பூச்சிகளும் கூட நாம சொன்னதுதான் கேட்கும் இயேசுவின் நாமத்தினாலே. ஏனென்று சொன்னால் தேவ அதிகாரத்தை பெற்ற மக்கள், authorized authority on this earth, அங்கீகாரம் பெற்ற அதிகாரிகள் இந்த பூமியில நாம தான். கடவுள் நம்மகிட்ட கொடுத்தார், நாம தான் அதிகாரம் செலுத்த வேணும். அதனால தான் அவர் ஒன்றும் செய்யறதில்லை.